om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகன் இப்போதே உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த 10 நிமிஷத்தில் மிகப்பெரிய அற்புதமான மாற்றம் ஒன்று நிகழப்போகுது. எதையுமே காரணம் இல்லாமல் நான் சொல்லவும் மாட்டேன் செய்யவும் மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? இதோ உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கணும், வாழ்க்கைக்கான மாற்றம் நிகழணும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கி தவிச்சு காத்துக்கிட்டு இருந்த உன் வாழ்க்கையில இப்போது அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்துவதற்காகவே இந்த முருகன் உன்னை தேடி வந்துட்டேன். உன்னை பழி சொல்ல தெரிஞ்ச யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கைய என் கையில ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாக இரு. யாராவது உன்கிட்ட வந்து நீ உண்மையா நேர்மையா நடந்துக்கிட்டு இந்த பூமியில என்ன சாதிச்சான்னு கேட்டா நீ தைரியமாக சொல்லு, உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதே இந்த பூமியில் பெரிய சாதனை தானே. ஏன்னா எல்லாராலும் அவ்வளவு சுலபமாக உண்மையாக வாழ்ந்துவிட முடியாது தானே. என்ன கஷ்டம் வந்த போதும் நீ யாரையும் ஏமாத்தாம யாருக்கும் துரோகம் செய்யாம நீதி நேர்மை நியாயம்னு வாழணும்னு நினைக்கிற. அப்படிப்பட்ட உன் நல்ல குணத்துக்கும் நல்ல மனசுக்கும் சேர்த்து தான் உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்காக இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை வந்துடுது, எப்போ பார்த்தாலும் ஒரே வாக்குவாதமாக இருக்குது, என் குடும்பத்தில் உள்ளவங்களே என்னை புரிஞ்சுக்க மாட்றாங்கன்னு நீ வருத்தப்படுறதையெல்லாம் பார்த்துட்டு தான் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை சரி செய்யும் நோக்கத்தோட இந்த திருச்செந்தூர் முருகன் உன்னை தேடி வந்தேன். நான் வாக்கு கொடுத்தா மீறவும் மாட்டேன் மாறவும் மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே. பிரச்சனைகள் என்பது எல்லாருக்குமே இருக்குது தான். ஆனால் வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புதியதாக வருகுதல்லவா? பழைய பிரச்சனைகளையே நினச்சிக்கிட்டு வருத்தப்படாம, கடந்த காலத்தையே நினச்சிக்கிட்டு கவலைப்படாம, எதிர்காலத்தை மட்டுமே குறியா வச்சுக்கிட்டு புது கோணத்தில் வாழ்க்கையை அணுக பழகு. எதையுமே நீ புதுசாக பார்க்கும்போது அது உனக்கு பழகி போயிடும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருப்பேன்னு நம்புனினா எல்லாத்தையும் உனக்கு நன்மையாக நான் நடத்தி முடிப்பேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் செஞ்சதும் நான் தான், இனி செய்ய போறதும் நான் தான். நடப்பவை அனைத்துமே உனக்கு நன்மை தருவதாக இருக்கட்டும்ன்ற நம்பிக்கையோட வேலை செய். உன் கனவுகளை யாரும் நசுக்க விடாதே. உன் கனவுகளை எப்பாடுபட்டாவது என்னைக்காவது ஒரு நாள் நனவாக்கியே தீருவேன்னு அந்த வைராகியத்தோட உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. முடியுன்ற நம்பிக்கையோட நீ உறுதியாக முயற்சி செய்யும் போது நிச்சயமாக முன்னேறுவாய் என் செல்வமே.
நீ செய்யக்கூடிய சாதனைகள் தான் உனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி நீ யாருங்கிறதை இந்த உலகத்தில் வாய் வழியாக சொல்ல வைக்கும். எல்லாரும் உன்னை வாயார பாராட்டும்படியும் உன்னுடைய சாதனைகளையும் செயல்களையும் பெருமையாக பேசும்படியும் உனக்கான வெற்றிகளை தரப்போறேன். நான் என்னதான் உனக்கு சொர்க்கத்தையே கொடுத்தாலும் நரகம் எப்படி இருக்கு அதையும் போய் பார்த்துட்டு வந்துடணும்னு ஆசைப்படக்கூடிய மனசுள்ளவங்களா தானே இந்த மனிதர்கள் இருக்கீங்க. உங்கள் கண்ணுக்கு என்ன காட்டினாலும் உங்கள் வாழ்க்கையில் என்ன கொடுத்தாலும் இதை விட சிறந்தது இன்னொன்று இருக்குமான்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய எண்ணங்கள் இருக்குது. என் அன்பு பிள்ளையே, நீ எனக்காக பயப்பட வேணாம். உன் கர்ம வினைகளுக்கும் பாவம் செய்வதற்கும் பயப்பட்டா போதும். ஏன்னா நீ என்ன தவறு செஞ்சாலும் ஒரு அப்பாவாக இந்த murugan மன்னிச்சிடுவேன். ஆனால் கர்ம வினையும் பாவங்களும் சரியாக நீ செய்வதெல்லாம் கணக்கில் எழுதப்படும். அது நிச்சயமாக உனக்கு திரும்பி வந்தே தீரும். அதனால தான் கர்ம வினைக்கு காரணமான பாவங்களையும் பழிகளையும் நீ யாருக்கும் தெரியாம கூட செஞ்சிடாதன்னு சொல்றேன். இப்போது நீ எதிர்பார்க்கிறது எல்லாத்தையும் உன் கைகளில் கொடுப்பதற்கு நான் தயாரா இருக்கேன். கூடிய சீக்கிரமே நீ நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கான காலம் வந்துடும். நீ நினைச்சது போலவே எல்லாத்தையும் வெற்றிகரமாக நான் முடிச்சு தர்றேன். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு துணையாக நான் இருப்பேன்னு என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சு செயல்படு என் செல்வமே. எங்க போறோன்னு தெரியாம, என்ன செய்யறதுன்னு வழியும் தெரியாம வாழ்க்கைங்கிற அடர்ந்த காட்டுல நீ செய்வதறியாது கண் கலங்கி நின்னதை பார்த்ததால தான் உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டி உனக்கு உதவி செய்ய உன் கூடவே உறுதுணையாக நான் இருக்கிறதுக்காக இந்த திருச்செந்தூரிலிருந்து உன்னை தேடி வந்திருக்கேன். என் அன்பு பிள்ளையான உன்னை கண்ணிமை போல நான் காப்பாத்துவேன் என் செல்வமே. அவனே ஆண்டி கோலத்துல நிற்கிறான். அவன் உனக்கு என்ன செய்ய போறான்னு என்னை பத்தி உன்கிட்ட யாராவது சொன்னா நீ பதிலுக்கு எதுவும் சொல்ல வேணாம். அமைதியாக இரு. அந்த இடத்த விட்டு நகர்ந்து போ. இந்த murugan ஆண்டியா இருப்பவர்களை அரசனாக மாற்றுவேனே தவிர நான் ஆண்டி கோலத்துல நிற்கிறதே ஒரு நல்லதுக்காக தான்றது நிறைய பேருக்கு எங்க தெரியறதில்ல. கந்தனை நம்பினோர் கைவிடப்படாருங்கிறத உன் மூலமாக இந்த உலகுக்கு நான் உணர வைக்கிறேன் என் செல்வமே. நீ எப்போதும் சிரிச்சு மகிழ்ந்து நிம்மதியா சந்தோஷமா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. ஆனா சிரிப்புக்கும் நிம்மதிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. யாராவது ஒருத்தரை பார்த்த உடனே ஆனா ஏன்னா நிம்மதிங்கிறது உன் மனசுல இருந்து வர்றதில்லவா? நிம்மதியாக இருப்பதை போல நடிக்க முடியாது தானே. உன் வாழ்க்கைய இருளிலிருந்து வெளிச்சத்தின் பக்கம் திருப்புவதற்கு தயாராக நான் இருக்கேன். உன் மனக்கவலைகள் எல்லாம் பஞ்சாய் பறந்து போகும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கை பாதையில நீ என்னெல்லாம் நினைச்சியோ, என்னெல்லாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டியோ அது அனைத்தையும் நடத்தி தருவதற்கும் கனவுகளை நனவாக்கவும் நான் இருக்கும்போது வெற்றி கொடிகட்டி நீ பறப்பாய் என் செல்வமே.
என் அன்பு பிள்ளையே, உன் குடும்பம் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா நான் சொல்கிறத கேளு. உன் மனைவி தான் உன் வீட்டில் அதிகமாக சண்டை சச்சரவுக்கு காரணமாக இருக்கிற மாதிரியும் வீட்டில் எதுக்கெடுத்தாலும் சத்தம் போடுற மாதிரியும் உனக்கு தோணுதா? உண்மை என்னன்னு நான் சொல்கிறதை தெளிவாக கேட்டு முடிக்கும் பொழுது நிச்சயமாக உன் மனசே மாறிடும். அவங்க எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே இருக்கா மாதிரியும் பேசிக்கிட்டே இருக்கா மாதிரியும் வாதாடுவது போலவும் வீண் பிடிவாதம் செய்வது போலவுமே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான புரிதல் இல்லாமல் குடும்பத்தில் எப்போவுமே சத்தம் சச்சரவு சண்டைன்னு இருந்துக்கிட்டே இருக்குது. பெண்கள் எல்லாருமே ஒரு வகையில் குழந்தையை போல குணத்தை உடையவர்கள் தான். குழந்தைகளுக்கு சில விஷயம் சட்டுன்னு புரியாது, அடம் பிடிப்பாங்க. மனசுக்குள்ளே எதையோ ஒன்று வச்சுக்கிட்டு அவங்க அடம் பிடிச்சாலும் அவங்க கேட்டதை செஞ்சிட்டிங்கன்னா அப்புறம் அவர்கள் மழலை சிரிப்பு சிரிக்கும்போது எவ்வளவு சந்தோஷத்தை தருமோ அதே போல தான் பெண்களும். திருமணத்துக்கு பிறகு எல்லா பெண்களுமே கணவனை தான் தன்னுடைய உலகம்னு நினைக்கிறாங்க. ஒரு பெண் ரொம்ப எதிர்பார்ப்போட ஆசைப்பட்டு கணவன்கிட்ட எதையாவது கேட்கும்போது கணவன் அன்பான வார்த்தைகளை பேசணும், நல்லபடியாக நல்லா கவனிச்சுக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாங்களே தவிர அவர்கள் எதிர்பார்க்கறது காசு பணம் பொருள் சொத்துன்னு கிடையாது. இது பல பேருக்கு புரியாம தான் இந்த பொண்ணு எதையாவது கேட்டுக்கிட்டே இருக்கு, எதையாவது சொல்லிக்கிட்டே இருக்குன்னு அவங்க மேலே எரிஞ்சு விழுகிறாங்க, கோபப்படுறாங்க, சண்டைக்கு காரணமாக ஆயிடுது. ஒரு பெண்ணின் உணர்வை மதித்து நீ ஒரே ஒரு படி கீழே இறங்கி போனீனா அவ உனக்காக ஓராயிரம் படிகள் கீழே இறங்கி வருவா. எந்த பெண்ணையுமே அன்பான வார்த்தையில அழகாக கட்டுப்படுத்த முடியும். ஆனா வசதியாவோ பணத்தாலேயோ எந்த பெண்ணையும் உன் கட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது. ஏன்னா பெண்கள் எப்பவுமே காசு பணத்தை பெருசா நினைக்கிறதில்ல. அவங்களுடைய மனசும் உலகமும் ரொம்ப சின்னது. அன்புக்கும் பாசத்துக்கும் கவனிப்புக்கும் அன்பா நலம் விசாரிக்கணும், பார்த்து பார்த்து பொறுப்பையா எடுத்துக்கணுன்றதை தான் அவங்க விரும்புகிறாங்க. உன்னை நம்பி வரக்கூடிய பெண்ணை குழந்தைய போல பார்த்துக்கிட்டாலே போதும், உன்னை விட சந்தோஷமா இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு உன் மனைவியானவள் உன்னை நல்லா பார்த்துக்குவா. என் அன்பு பிள்ளைகளே, இது பெண்களுக்கு மட்டுமல்ல ஆண்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். அன்பான மனைவிகள் குழந்தைகளை அன்பா பாசமா அனுசரணையா கவனிச்சுக்கணும். அவங்களுக்குன்னு உரிய நேரத்தை கொடுக்கணும். அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்கணும். அவங்களுக்கானதை செய்யணுங்கிற எதிர்பார்ப்பு ஆண்களுக்கும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்படும் போது அந்த குடும்பம் நிச்சயம் சண்டை சச்சரவற்ற நிம்மதியான நிரந்தர சந்தோஷம் நிறைஞ்ச குடும்பமாக இருக்கும். இதை முதல்ல எல்லா குடும்பத்திலையும் முடிஞ்ச அளவு பின்பற்ற ஆரம்பிச்சிட்டிங்கனாலே குடும்பம் என்பது அழகான சந்தோஷம் நிறைஞ்ச இல்லமாக மாறி போய்விடும் அல்லவா?
உன் நிலைமை எப்போது மாறும்னு ஏக்கத்தோடும் எதிர்பார்ப்போடும் காத்துக்கிட்டு இருந்த உனக்கு நீ நினைச்சதை விட சிறப்பான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுத்துட்றேன். நீ அழுது தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் உனக்கு என்ன எது எப்போது தேவைன்னு எல்லாமே எனக்கு தெரியும். என் அன்பு பிள்ளையே, நீ கேட்டதை போல சீக்கிரமே உனக்கு எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேன். நீ எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவுமே கலங்க வேண்டாம். உன்கிட்ட இருக்கிறது என்ன, இல்லாதது என்னன்னு எல்லாமே எனக்கு தெரியும். இருப்பதை கொண்டு மனசார திருப்தியோட நிறைவாக வாழ ஆரம்பிக்கும் போது இல்லாததையும் உன் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து கொடுத்துட்றேன். கவலைகளையும் போராட்டங்களையும் ஏக்கங்களையும் உன்னிடமிருந்து விலக்கி வச்சு உன் மன பாரத்தை எல்லாம் போக்கி உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன் துயர் துடைப்பதற்காகவே உன்னை தேடி நீ இருக்கிற திசையை நோக்கி நான் ஓடி வந்துட்டேன். நான் விரும்பாம யாருமே என்னை தேடி வர முடியாது. நீ இழந்ததை எல்லாம் நிச்சயமாக உனக்கு மீட்டு தருவேன் என் செல்வமே. இந்த murugan எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன்னு முழுசா நம்பு. நிச்சயமா நீ என் மேல எந்த அளவு நம்பிக்கை வைக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். இந்த உலகத்துல எல்லாருமே வெளியே காட்டுறது ஒரு முகமாகவும் யாருக்கும் காட்டாத இன்னொரு முகத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டும் தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. யாரும் அறியாத முகம் அனைவருக்குள்ளும் இருக்கு. நீயே சொல்லு, உன் நல்ல விஷயங்களை மட்டும்தானே நீ வெளியில காட்டிக்கிற. யாருக்குமே தெரியாத உன்னுடைய அந்த இன்னொரு முகம் என்னன்னு இந்த முருகப்பெருமான் எனக்கு தெரியும். எல்லாருமே அந்த இரண்டாவது முகத்தை வெளியில் காட்டாத வரைக்கும் நல்லவங்களாதான் இருப்பாங்க. நீ யாருங்கிறத இந்த உலகத்துக்கு நான் காட்டக்கூடிய நேரம் வெகு தூரம் இல்லை. கூடிய விரைவில் உன் வறுமையை போக்கி வசந்த காலத்தை நான் தருவேன். நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்.